பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நேரத்தில் நாம் நாம் கேட்டதான இருபத்தோரு கேள்விகளிலே ஒன்பதாவது கேள்விக்கு பதிலை பதியப் போகின்றோம். ஏப்ரல் ஒன்றாம் தேதி ஏன் வந்தது? அந்த ஒன்றாம் தேதி முட்டாள்கள் தினம் என்று இந்த பூமியிலே ஏன் அறிவித்தார்கள் என்ற கேள்வியை நாம் கேட்டிருந்தோம். அதற்கு வசனத்தின் ஆதாரத்தை பதிர்ந்து பதிந்து தெளிவான விளக்கத்துடன் வேலூரை சேர்ந்த வில்சன் என்கிறதான சகோதரர் நமக்கு அதை நிரூபித்து இந்த அவார்டை தட்டி சென்றிருக்கின்றார். இவர் ஒரு சாதாரண விசுவாசியாக இருந்தாலும் தேவ பக்தி உள்ளவராக ஆர்மியிலே வடநாட்டிலே வேலை பார்த்து கொண்டு வருகிறார். இவர் நம்முடைய கிராஜுவேஷனுக்கு வருவார், நாம் பார்க்கலாம். இந்த செய்தியை ஏப்ரல் ஒன்றாம் தேதி ஏன் முட்டாள்கள் தினம் என்று அறிவிக்கப்பட்டது என்கிற செய்தியை நாங்கள் ஏன் முதலாவது பதிகிறோம் என்று சொன்னால், ஆல்ரெடி நான் ஆழ்மன காயங்களில் பதியிட்டதான ஒரு பெங்களூரு சேர்ந்த ஒரு மாமனிதன் இருக்கிறார் அல்லவா, இவர் முப்பது வருடமாக அரைத்த மாவை அரைத்து கொண்டு மக்களை ஏமாற்றி சத்தியவான் என்று, நான் தான் உலகத்தில் சத்தியவான் என்று சொல்லி உலகத்தில் சத்தியத்திற்காய் அலைகின்ற ஒரு கூட்ட ஜனத்தினுடைய பணத்தை சுரண்டி சுகபோகமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த மனிதன் நம்முடைய யூடியூப் சேனலை கேள்வி பதிந்தவுடன் இந்த மாதத்திலே இந்த கான்ஃபரன்ஸை ஒழுங்கு பண்ணியிருக்கின்றார். என்ன கான்ஃபரன்ஸ் என்று கேட்டால், ஏப்ரல் ஒன்றாம் தேதி என்ன நடந்தது என்பதை தெரிவிப்பதற்காக ஒரு கான்ஃபரன்ஸை ஏற்படுத்தி ஒரு பதினைந்து நிமிடங்கள் விளக்கக்கூடிய சத்தியத்தை மூன்று நாட்கள் சொன்னதே சொல்லி ஆல்ரெடி முப்பது வருடமாக கற்றுக் கொடுத்ததை கற்றுக் கொடுத்து அதுக்கு மூன்றாயிரம் ரூபாய் பீஸும் வைத்து உங்கள் நேரத்தையும் உங்கள் பணத்தையும் பிடுங்குவதற்கு அவர் திட்டமிட்டு கொண்டிருப்பதை நாங்கள் அறிந்தோம். ஆகையினாலே கேள்வி கேட்ட பின்பாக அந்த தீர்மானம் அவர்கள் எடுத்தபடியினாலே நாம் அவர்கள் சொல்வதற்கு முன்பாக இந்த காரியத்தை நாம் நம்முடைய யூடியூப் சேனலில் பதிகின்றோம். நாம் பேசிக்கொண்டிருக்கின்ற நேரம் சரியாக ஒன்பதே முக்கால் மணிக்கு காலை நேரத்திலே என்னுடைய மகன் யெகூ நிக்கோதேமஸினுடைய ஐந்தாவது பிறந்த நாளின் சந்தர்ப்பமாக இந்த செய்தியை உங்களுக்கு நாங்கள் பகிர்கின்றோம். பகிர்கின்ற காரியம் என்னவென்று கேட்டால், உலகத்தில் நான் தான் முதலாவது இதை கண்டுபிடித்தேன், இதை நான் எனக்குத்தான் ஆண்டவர் வெளிப்படுத்தினேன் என்று மார்தட்டி கொள்ளுகின்ற மேட்டிமையான அந்த புருஷனுக்கு மேட்டிமையை குறைப்பதற்காக, ஜீவ பெருமையை அகற்றுவதற்காக இந்த முயற்சியை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். எலிசா சொல்லுகிறதான வேளையிலே ஏழாயிரம் பேரை மீதி வைத்தது போல அந்த மனிதனைப் போல பலாயிரக்கணக்கான மக்களை உலகத்திலே மீதி வைத்திருக்கிறார் ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்வதற்காக இந்த செய்தியை நாங்கள் பதிவு செய்கின்றோம். நாம் பதிந்த பின்பாகத்தான் பாம்ப்லெட் பிரிண்ட் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகையினாலே இந்த காரியங்களை தெளிவாக நாம் பதிவதற்கு முன்பாக ஒரு ஒரு ஊழியக்காரரோட கண்டுபிடிக்க முடியாத ஒரு காரியத்தை ஒரு விசுவாசியாக இருந்து வில்சன் அவர்கள் கண்டுபிடித்ததற்காக வில்சன் அவரையும் அவர் குடும்பத்தையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே மனமாற வாழ்த்தி பாராட்டி இந்த செய்தியை அவருக்கு அவர் மூலமாக ஆண்டவர் அர்ப்பணித்து நாங்கள் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்கின்றோம். இந்த உலகத்திலே முதன் முதலாக ஒரு கேலண்டர் உருவாக்கப்பட்டது. அந்த கேலண்டர் தமிழனுடைய கேலண்டர். நன்றாக கவனிக்க வேண்டும். தமிழன் தான் இந்த உலகத்திலே முதலாவது நாட்குறிப்புகளை உண்டாக்கினவன். எப்படி உண்டாக்கினான்? சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் வைத்து கணித்து நாள் நட்சத்திரம் பார்த்து அமாவாசை பௌர்ணமியை கணக்கிட்டு ஒரு முழு சுற்றளவு கொண்டு வந்து மாதத்திற்கு இத்தனை நாட்கள் என்றால் வருடத்திற்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் என்றும் லீப் வருடத்திற்கு முன்னூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் என்றும் அவர் கணித்தான். தமிழன் கணித்ததான இந்த இந்த கேலண்டர் அடி விசிறாமல் ஒரு சின்ன மாற்றங்கள் கூட ஏற்படாமல் மிக தெளிவாக ஒரு கிரகண கேலண்டராக உருவாக்கி வைத்திருந்தார்கள். இந்த கிரகண கேலண்டர் தமிழனுடைய மகனாகிய யூதர்களுக்கு தமிழனிடத்திலிருந்து பாரம்பரியமாக கற்றுக் கொடுக்கப்பட்டதான காரியங்கள் போகிறதான பொழுது அவர்களும் இந்த கிரகண கேலண்டர் தான் உருவாக்கினார்கள். அப்படி என்ன கேட்டால் யூதாவினுடைய யூதர்களுடைய கேலண்டர்கள் புரிய வேண்டும் என்றால் தமிழனுடைய கேலண்டர் புரிந்திருப்பது அவசியம். சரி, இப்ப நம்ம பார்த்துருக்க கேலண்டர் என்னது அப்படின்னா, இந்த சத்திய தியான மார்க்க மையத்தில் நம்ம வந்து பதிவிட்டு கொண்டிருக்கிற தலைப்புகளிலே மிக முக்கியமாக இது ஒரு காரியமாக உள்ளே வருகிறது. பிரிட்டிஷ்காரன் பண்ணுகிறதான சதிவேலைகளிலே இந்தியாவை தன்னுடைய கண்ட்ரோலில் மட்டுமல்ல உலகத்தை தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வருவதற்கு அவர் இன்னொரு மிக முக்கியமான மாஸ்டர் பிளான் செய்தார். ஒன்று மதம், கிறிஸ்தவ மதம் என்கிற போர்வையில் வந்தான். இன்னொரு போர்வை என்னவென்று கேட்டால் கேலண்டர் என்கிற போர்வையிலே பிரிட்டிஷ் கேலண்டர், இங்கிலீஷ் கேலண்டர் நட்டுவண்டிய ஒக்க கேலண்டரை உருவமைத்து வடிவமைத்து உலகத்தை எல்லாம் ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August, September, October, November, December என்று சொல்லி பனிரெண்டு மாதங்களை உண்டாக்கி அவன் செயலிலே இறக்கினான். இப்பொழுது உலகமெல்லாம் தங்களுடைய பாரம்பரிய கேலண்டரை விட்டுவிட்டு மெல்ல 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 பிரிட்டிஷ் அவர்களுடைய கேலண்டருக்கு பார்ப்பதற்காக அவர்கள் திசை மாறி சென்றார்கள். இனி கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் தமிழ் வரம மரபினர்களாக இருந்தாலும் தமிழ் கேலண்டர் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் என்று கேள்வி கேட்டால் ஒருத்தருக்கு தெரியாது என்பதுதான் முக்கியம். இதில் ஒரு விளக்கம், பெரிய விளக்கம், பெரிய பிரசங்கம் வேற. இது இந்துக்களின் கேலண்டர் நம்ம பார்க்கக்கூடாது, அது மதத்தின் கேலண்டர். ஐயா, மதம் வேற, மார்க்கம் வேற, இனம் வேறங்கய்யா. பாரம்பரியம் என்பது ஒன்று இருக்கிறது, ஆதி கிரீ ஆதி தலைமுறை என்று ஒன்று இருக்கிறது, ஆரம்பம் என்று ஒன்று இருக்கிறது. மதங்களை பார்க்க வேண்டிய தேவையில்லை. இந்த உலகத்திலே தமிழனுடைய நாகரிகமான காரியங்கள் கண்டுபிடிப்பெல்லாம் மதமாக மாற்றப்பட்டு இருக்கிறது என்பதுதான் உண்மை. அப்படி என்று சொல்லி நிறைய சத்தியங்களை, நிறைய காரியங்களை நாமளே நாம தெரிஞ்சுக்காம ஒதுக்கி வச்சுட்டோம். தமிழனுடைய கேலண்டர்ல எல்லாமே இருக்கிறது. நான் ஆல்ரெடி உங்களுக்கு பதிஞ்சேன் இல்லைங்களா? சேர சோழ பாண்டிய ராஜாக்கள் எப்படி இயேசு கிறிஸ்து பிறப்பை அறிஞ்சு போனாங்க அப்படின்னு சொன்னா, அவர்கள் கண்டுபிடித்து வைத்திருந்த தமிழ் கேலண்டர் தான் உதவி செய்தது. ஒரு சூரியன், சந்திரன், பனிரெண்டு நட்சத்திரங்களோடு கூடி நிற்கின்ற காரியத்திலே ஒரு ஆண்மகன் பிறப்பான் என்கிற சத்தியத்தை அவர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியுதெல்லாம்? தெரியவே செய்யாது. இதெல்லாம் என்ன யாதுன்னு கேட்பீங்க. நீங்க நாட்குறிக்க முடியுமா? நீங்க வந்து கிழமைகளை உண்டாக்க முடியுமா? முடியவே முடியாது. ஏனென்றால் உங்களுக்கு அது தெரியாது. அது தெரிந்து கொள்ள உங்களுக்கு விருப்பம் கிடையாது. மூட நம்பிக்கை என்றால் என்ன தெரியுமா? யாரோ ஒருத்தர் என்னைக்கோ சொல்லிட்டு போனதை நம்பிட்டு கண்ணை மூடிட்டு குருட்டுத்தனமா போயிட்டு இருக்கோமே, அதுதான் மூட நம்பிக்கை. நல்லா கவனிக்க வேண்டும். இங்கிலீஷ்காரன் போதிச்சதான காரியம் என்ன? இயேசு கிறிஸ்து முப்பத்தி மூன்றரை வருடங்கள் இந்த பூமியிலே வாழ்ந்தார் என்று சொல்லியிருக்கிறார். எந்த பைபிள் காலேஜுக்கு போங்க, எந்த செமினாரிக்கு போங்க, எந்த வெள்ளைக்காரனுடைய உபதேசம் இல்லாத ஒரு பைபிள் காலேஜ் இந்தியாவில் பார்க்க முடியாது. சொந்தமாக யாரும் தியானிப்பதும் கிடையாது, சொந்தமாக யாரும் பைபிள் படிப்பதும் கிடையாது. யாரோ ஒரு ஆள் என்னைக்கோ கண்டுபிடிச்ச ரகசியங்களை, என்னைக்கோ போதிச்ச காரியங்களை அப்படியே படித்து விட்டு, அப்படியே கேட்டு விட்டு, அப்படியே மனப்பாடம் செய்து ஊரெல்லாம் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். இதுவெல்லாம் ஒரு பிழைப்பா என்று கேட்டால் நம்ம எங்க கொண்டு மூஞ்ச வைக்கிறது, தலையை வைக்கிறது? ஐயா, ஒரு இந்துக்காரன் கேட்கிறாங்க ஐயா, ஒரு கேள்வி கேட்கிறான். அவனு அந்த மனிதனுக்கு தெரிந்த ஒரு காரியம், வேற்று மதத்தை தெரிந்த ஒரு காரியம், கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த ஊழியர்கள் தெரியாம போறது வேதனையான காரியம். நல்லா கவனிக்க வேண்டும். அப்படி என்றால் முதலாவதாக நாம் நம்முடைய கேலண்டரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கிலீஷ்காரனுக்கு தான் வருஷ பிறப்பு ஜனவரி ஒன்றாம் தேதி. ஆனா தமிழனுக்கும் யூதனுக்கும் வருஷ பிறப்பு ஏப்ரல் ஒன்றாம் தேதி. நல்லா கவனிக்க வேண்டும். தெரிந்தோ தெரியாமலோ தமிழனுடைய மரபின் முறைப்படி சித்திரை ஒன்று என்கிற அந்த நாளுக்கு முன் பின் என்கின்ற ஒரு காலத்தை தமிழன் உருவாக்கி வைத்ததை யாராலேயுமே இந்த உலகத்தில் அசைக்க முடியவில்லை. தமிழனுக்கு முன்பின், கிறிஸ்துவுக்கு முன்பின் என்றது போல தமிழனுக்கு முன்பின் என்றால் தமிழன் உண்டாக்கின கேலண்டர் படி சித்திரை ஒன்னாம் தேதிக்கு முன்பாகத்தான் ஒவ்வொரு வருடத்தின் கணக்குகளும் முடிவு பெறுகிறது.
சித்திரை ஒன்னாம் தேதியிலிருந்து தான் ஒவ்வொரு வருடத்தின் கணக்குகள் தொடங்குகின்றது. தேவனுக்கு மகிமையை நான் செலுத்துகிறேன். அது ஆங்கிலேய கேலண்டர்ல அவர்களை மாற்றிக்கொண்டதன்படி நான் சொல்லணும்னு சொன்னா, ஏப்ரல் ஒன்னாம் தேதி முன்னால வருட கணக்குகள் முடிகிறது, புது வருட கணக்குகள் ஏப்ரல் ஒன்றிலிருந்து பிறக்கிறது. ஏன் ஏப்ரல் ஒன்றை அசைக்க முடியவில்லை? ஏன் இந்த ஏப்ரல் ஒன்று இவ்வளவு மிக முக்கியமான காலத்தில் இருந்தாலும், இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தாலும், இந்த உலகத்திலே இதை ஏப்ரல் ஃபூல் என்றும் இதை முட்டாள்களின் தினம் என்றும் அறிவித்தார்கள் தெரியுமா? கேளுங்கள், கேளுங்கள், மிக கவனமாய் கேட்க வேண்டும். ஆதாம் இந்த உலகத்திலே ஒரு நாள் சிருஷ்டிக்கப்பட்டார். ஆதாம் சிருஷ்டிக்கப்பட்ட நாள்தான் தமிழனுக்கு முதல் நாள், சித்திரை ஒன்று. ஆதாமை தமிழர்கள் சிவன் என்று வழிபடுகிறார்கள். நல்லா கவனிக்க வேண்டும். ஆகிற தமிழன் தன்னுடைய பண்டிகையை தமிழன் வருடப்பிறப்பு என்று சொல்வது சிவனை உண்டாக்கின தினம். சிவன் என்றால் கடவுள் அல்ல, அது உலகத்தில் மனிதர்களுக்கு ஆண்டவர் உண்டாக்கின ஆதாம் சிருஷ்டிக்கப்பட்ட நாள் சித்திரை ஒன்று. தமிழன் கேலண்டர் ஆரம்பிக்கிறது. இதே காரியம்தான் கல்தேய தமிழரின் வம்சத்திலிருந்து கிளம்பி சென்றதான ஆபிரகாமின் வம்சத்தில் வந்த யூதர்கள், யூதர்கள் என்கிற எபிரேயர்கள், எபிரேயர்கள் என்கிற தமிழர்கள் தமிழ் கேலண்டரை அப்படியே அவருடைய கேலண்டரை மாற்றும் பொழுது நிசான் மந்த் என்கிற முதல் மாதத்தின் முதல் நாள் ஆதாமினுடைய பிறந்த நாளாக மாற்றி ஒவ்வொரு நாளையும் குறித்து கொண்டே வந்தார்கள். நல்லா கவனிக்க வேண்டும், நல்லா கவனிக்கணும், காது கொடுத்து கவனிக்கணும். இந்த செய்தி புரியலன்னா திரும்ப திரும்ப கேட்கணும். விமர்சனம் போடுகிறவர்களை நான் சொல்றேன் திரும்ப திரும்ப, புத்திஹீனன் விமர்சனம் போடுவான். எல்லாம் விலை கொடுத்து வாங்க முடியாத சத்தியங்கள், அவ்வளவு விலை மதிக்க முடியாத சத்தியங்கள். ரெண்டாயிரம் வருடமாக உலகத்தில் இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு புரியாத காரியம், முட்டாளாக மாற்றப்பட்டு இருக்கிற காரியம், நம்மளையெல்லாம் யோசிக்க விடாதபடிக்கு வெள்ளக்காரன் செய்த சதி வேலைகளை உடைத்தெறிந்து கொண்டிருக்கிறோம் சத்திய தியான மையத்திலே. கவனிக்க வேண்டும், நல்லா கவனிக்க வேண்டும். அப்போ யூதர்கள் என்ன பண்ணாங்க, நட்சத்திர காரியங்கள் இங்க இருந்து அவங்க போனாங்க இல்லையா, அந்த கானான் தேசத்தினுடைய வழக்கத்தின்படி அவர் நட்சத்திர கேலண்டரை டிசைன் பண்ணும் பொழுது மாதத்திற்கு முப்பது நாட்கள் என்று கணக்கிட்டார்கள். அப்ப வருஷத்துக்கு எத்தனை நாள் ஆகுது? முன்னூத்தி அறுபது நாள். அப்ப தமிழருடைய வருஷம் எவ்வளவு வருது? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள். நாலு வருஷத்துக்கு ஒருக்கா முன்னூத்தி அறுபத்தாறு நாள். அப்ப நாலு வருஷத்துக்கு ஒருக்கா நமக்கு ஒரு இருபத்தோரு நாள் வருது இல்லைங்களா? இந்த இருபத்தோரு நாளை இந்த யூதர்கள் நாலு வருடங்களுக்கு ஒரு முறை பனிரெண்டு மாதத்தோடு சேர்ந்து இன்னொரு மாதம் கூட்டி பதிமூன்று மாதமாக கணக்கிடுவார்கள். இந்த பதிமூன்றாவது மாதம் எத்தனை நாள் வரும்னா இருபத்தோரு நாட்கள் வரும். இப்போ உங்களுக்கு விளக்கம் புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். வேதாகமம் புரிய வேண்டும் என்றால், பைபிள் புரிய வேண்டும் என்றால் கண்டிப்பாக நீங்கள் யூத கேலண்டரையும் தமிழ் கேலண்டரையும் அறிந்து வைத்திருப்பது நல்லது. அப்பதான் வெளிப்படுத்தின விசேஷம் புரியும், அப்பதான் உங்களுக்கு எசேக்கியேல் புரியும், அப்பதான் உங்களுக்கு தானியேல் புரியும். ஒண்ணுமே உங்களுக்கு புரியாது. நீங்க இங்கிலீஷ் கேலண்டரை பார்த்துக்கிட்டு இருந்தா என்ன ஆயிரம் வருஷம் இருந்தாலும் இயேசுவின் வருகையை நீங்கள் கணக்கிட முடியாது. இயேசுனுடைய காரியங்கள், தேவனுடைய சித்தங்கள் நீங்கள் நீங்கள் ஒண்ணுமே யோசிக்க முடியாது, உங்களுக்கு புரியவும் செய்யாது. எல்லாம் ஆதி கணக்குகளுக்கு செல்ல வேண்டும். ஆதி தமிழனுடைய மரபுக்கு நாம் செல்ல வேண்டும். நம்முடைய முற்பிதாக்கள் தாங்கய்யா உலகத்தினுடைய ஆரம்பம். அதை நம்ம புரிந்து கொண்டாதான் இந்த உலகத்தில் நிறைய காரியங்களை நாம் அறிவிக்க முடியும். இந்த வகையில பார்க்கிறதான வேளையிலே நல்லா கவனிக்க வேண்டும். பிரசங்கி புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்திலிருந்து ஏழாவது வசனம் வரை ஆரம்பத்தில் தான் முடிவு என்கிற சூத்திரத்தை எழுதப்பட்டிருக்கிறது. நதியை குறித்தும் சூரியனை குறித்தும் காற்றை குறித்தும் எழுதப்பட்டிருக்கிற மூன்றுமே தொடங்கின இடத்திற்கே திரும்ப செல்லும். இதுதான் அந்த வேதாகம கருத்து. ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் மூன்று சாட்சிகள் மூலமாக தன்னுடைய வார்த்தையை உறுதிப்படுத்துகிற தேவன் இந்த மூன்று வார்த்தைகள் மூலமாக ஆரம்பத்தில் தான் எல்லாத்தையும் முடிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? உறுதி கூறுகின்றார். நமக்கு ஆதாரமான சாட்சி வசனங்களை கூறுகின்றார். அப்படி கூறுகிறதான வேளையில் என்ன நடக்கிறது என்று சொன்னால், முதல் ஆதாம் எப்படி பிறந்தாரோ ரெண்டாவது ஆதாம் அப்படிதான் பிறப்பார். முதல் ஆதாம் எப்போ உண்டாக்கப்பட்டாரோ ரெண்டாம் ஆதாம் அப்பதான் பிறந்திருப்பார். ரெண்டாம் ஆதாம் எப்போ பிறந்தாரோ அப்பதான் இறப்பார். ஆதாமில் தான் ஆரம்பம் முடிவு. ஏ இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவ பிறப்பில் தான் இறப்பின் முடிவும் இருக்கிறது. இதுதான் இதோட சத்தியம். அது என்னங்க ஐயா புதுசு புதுசா சொல்றீங்க? முப்பத்தி மூன்றரை வருஷம்னா இதெல்லாம் வெள்ளைக்கார உபதேசங்க. முப்பத்தி மூன்றரை வருஷத்தை ஏன் கொண்டு வந்தோம் தெரியுமா? உங்களை வேதத்தை அறியாதபடிக்கு பிசாசு செய்த சதி வேலையில் இது ஒரு பெரிய ஒரு காரியம். எல்லா மதங்களுக்கு பின்னாலும் எல்லா டினாமினேஷன்களுக்கு பின்னாலும் ஒரு பிசாசு வஞ்சனை செய்திருக்கிறான். எல்லாம் கவனிக்க வேண்டும். எல்லாம் எடுப்போம், ஒவ்வொரு ஸ்தாபனமா எடுப்போம், ஒவ்வொரு ஒவ்வொரு காரியமா எடுப்போம். உங்களுக்கு புரியணும். புரிஞ்சாதான் வேதம் புரியும், இல்லை புரியாது. ஏன்னா நமக்கு என்ன நாட்கள் கிடையாது. இனி காலம் செல்லாதுன்னு சொன்ன ஒருத்தர் வந்து முப்பது வருஷம் முன்னாடி வந்து சொல்லிட்டு போயிட்டார். ஆனா இன்னும் காலம் செல்லல. காலம் செல்றதுக்கு என்ன எவ்வளவு நாளுக்கு தெரியாது. ஆனா இயேசுவை குறித்த சரியான சத்தியத்தை நம்ம அறியாமல் இருப்பது நம்முடைய விழிப்புணர்வுக்கு பங்கம் இல்லையா? அல்ல, பொதுவாக இது பதிவிடுகிறேன். இதெல்லாம் நீங்க வந்து ஷேர் பண்ணணும். இந்த சத்தியத்தை உலகமெல்லாம் இருக்க தமிழர்களுக்கு கொண்டு போகணும். எல்லாரும் இருக்கிற இடத்துல அறியணும் இது, இந்த சத்தியத்தை. இதை ஷேர் பண்ணல அப்படின்னா நிறைய பேர் பதில் போடுவாங்க, இது இருபது பேருக்கு ஷேர் பண்ணு, இல்லைன்னா நீ ரத்தங்க கிஷாவான்னு. உண்மையிலே நடக்கும் அது. ஆமா, இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க என்ன பண்ணியாகணும், இந்த சத்தியத்தை இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஷேர் பண்ணணும். பல கிறிஸ்தவ நண்பர்கள் இதை அறிந்தே ஆக வேண்டும். சத்தியம் உலகமெல்லாம் கடந்து செல்ல வேண்டும். இனி காலம் செல்லாது. இதை பணத்துக்காண்டு விற்க முடியாது. பணம் பணம் என்று சொல்லி இதை வியாபாரமாக்க முடியாது. இது மக்களுக்கு சென்று சேர வேண்டும். என்னை எத்தனை நாள் தான் மறைக்க முடியும்? எத்தனை ரகசியம் ரகசியம் என்று சொல்வீர்கள்? இயேசு சொன்னார், பழைய ஏற்பாட்டிலே மர்மங்களாய் இருக்கப்படுகிற காரியங்கள் வெளியரங்கமாக்கப்பட்டிருக்கிறது புதிய ஏற்பாட்டிலே. நான் கூரை நடுவில் சொல்கின்ற உபதேசம் ஒரு நாள் கூரைக்கு மேலாக நின்று பிரசங்கிக்கிற நாள் வரும். அன்று என்னுடைய வருகை சமீபமாக இருக்கிறது என்று அறிந்து கொள்வீர்கள் என்று சொல்லுகிறார். அவ வெளிக்கு வராத மறைபொருளும் இல்லை, வெளியரங்கமாக்கப்படாத ரகசியமும் இல்லை. எந்த ஒரு தனி மனிதனுக்கும் எந்த ரகசியத்தையும் ஆண்டவர் சொந்தமாய் கொடுப்பதில்லை. அது அவரவருடைய ஜீவனின் பெருமையாயிருக்கிறது. நல்லா கவனிக்க வேண்டும். அப்ப என்ன நடக்கிறது என்றால், இந்த டிசம்பர் ஜனவரிங்கிற ஒரு காரியம் தொடங்கி, நல்லா கவனிக்கணும், ஏப்ரல்ங்கிறத மாத்தி நாலஞ்சு மாசம் கேப் போட்டு பிறப்பையும் இறப்பையும் மாத்திட்டாங்க. இப்போ உங்களுக்கு புரியும்படி சொல்றேன் பாருங்க. லூக்கா சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம், ரெண்டாம் அதிகாரம், மூன்றாம் அதிகாரம் படிங்க. இதுதாங்க உங்களுக்கு ஆதாரமான வார்த்தைகள், சரியான வார்த்தைகள் அங்கதான் எழுதப்பட்டிருக்கிறது. நல்லா கவனிக்கணும். இயேசுவின் பிறப்பும் இறப்பும் பஸ்கா பண்டிகை அன்று நடந்தேறி இருக்கிறது. பஸ்கா, முதலாவது பஸ்கா எது நடந்தது தெரியுமா? ஆதாம் என்கிற முதல் மனிதன் உண்டாக்கப்பட்டு மூன்று வருடங்கள் கழித்து ஏவாள் உண்டாக்கப்பட்டு மூன்று வருடங்கள் கழித்து தவறு செய்து ஏழாவது வருடத்திலே தோட்டத்தை விட்டு வெளியேற்றப்படுகிற நேரத்திலே ஒரு ரெண்டு ஆட்டு ஆடுகள் பலியிடப்பட்டு ரத்தம் சிந்தப்பட்டு அதனுடைய தோலை எடுத்து ஆதாம் ஏவாளுக்கு ஆண்டவர் தருவித்தாரே, உடுத்துவித்தாரே, அதுதான் முதலாவது இந்த பூமியிலே உண்டாக்கப்பட்ட பஸ்கா. இந்த பஸ்கா தினம் அன்றுதான் என்று ஆதாம் உருவாக்கப்பட்டானோ அன்றே விழுந்தான். என்று விழுந்தானோ அதே நாள்தான் திரும்பவும் அவன் வந்து காப்பாற்றப்பட்டான்.
ஆகையினாலே இதனுடைய நிழலான ஒரு காரியம்தான் மோசே காலத்திலே எகிப்திலிருந்து ஆண்டவர் வெளியே கொண்டு வரும் பொழுது ஒவ்வொருவரும் பஸ்காவை அனுசரிக்கும்படியாக உயிரை காப்பதற்கு இந்த பண்டிகையை கொண்டு வருகின்றார். நல்லா கவனிக்க வேண்டும், சத்தியத்தை அறிய வேண்டும். நீங்கள் பஸ்கா பண்டிகை வந்த நாள் ஆதாமின் பிறந்த நாள் எல்லாம் ஒரே நாள். அதுதான் ஆபிப் மாதம், நிசான் மாதம் ஒன்றாம் தேதி. இந்த நிசான் மாதம் ஒன்றாம் தேதி பஸ்கா பண்டிகை கொண்டாடி கொண்டிருந்தார்கள். தேவ சித்தத்தின்படி முதலாம் ஆதாமினுடைய பிறப்பில்தான் இரண்டாம் ஆதாம் பிறக்க வேண்டும் என்பதனால் இரண்டாம் ஆதாம் ஆகிய இயேசு கிறிஸ்து ஆதாம் சிருஷ்டிக்கப்பட்ட அதே நாள் பிறக்கின்றார். நல்லா கவனிக்க வேண்டும். பிறந்த அன்னைக்கு டேட் இல்ல, அவரை குறித்து ஒன்னும் சொல்லல. ஆனால் லூக்கா சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரத்தில் ஒரு வசனம் வருகிறது. இயேசுவினுடைய தாய் தந்தையார் வருடா வருடம் அவர்கள் எருசலேம் தேவாலயத்திற்கு பஸ்கா பண்டிகை என்று செல்வார்கள். இயேசு கிறிஸ்து பனிரெண்டாவது வயதான பொழுது, இயேசு கிறிஸ்து பனிரெண்டாவது வயது ஆன பொழுது அவர்கள் பஸ்காவை அனுசரிக்கும்படிக்காக எருசலேம் கடந்து சென்றார்கள். ஏன் மரியாளும் யோசேப்பும் ஏழு பண்டிகைகள் இந்த பண்டிகை மட்டும் விசேஷமாக இருக்கிறாங்க தெரியுமா? இயேசுவின் பிறப்புல அவ்வளவு அற்புதங்கள் இருக்கிறது, அவ்வளவு ஆச்சரியங்கள் இருக்கிறது, அவ்வளவு அபரிமிதமான ஒரு காரியம் நடந்ததுனால மரியாளும் இயேசுவை மறக்க முடியாத ஒரு நாள் அது. அதனால அந்த வருடத்துல பிறந்த நாளை கொண்டாடும் பொழுது இயேசுவின் பிறந்த நாளை எருசலேமிலே பஸ்கா பண்டிகை அனுசரித்து கொண்டாடுவார்கள் மரியாளும் இயேசு. இயேசு கிறிஸ்து பிறப்பிலே இன்னொரு ரகசியம் இருக்கிறது. எல்லாரும் நம்மெல்லாம் பிறக்கிறது வாழ்றதுக்காக. ஆனா இயேசு பிறந்தது மரிப்பதற்காக பிறந்தார் என்பதனால் அவர் மரிப்பதற்காக தன்னை ஒப்பு கொடுத்த நாள் தன்னுடைய முப்பதாவது வயதில், மூன்றாவது அதிகாரம் தெளிவா படிங்க, முப்பதாவது வயதாகும் பொழுது, ஏறக்குறைய முப்பதாவது வயதாகும் பொழுது பஸ்கா பண்டிகை அன்று யோவான் ஸ்நானகன் மூலமாக இயேசு கிறிஸ்து ஞான ஸ்நானம் பெற்றுக்கொண்டார். நல்லா கவனிக்கணும். இயேசு கிறிஸ்து மூலமாக ஞான ஸ்நானம் பெற்றுக்கொண்டார். பிறப்பிலே எப்படி மரிப்பதற்காக பிறந்தார் என்று அவருடைய நாமத்தை இயேசு என்று அறிக்கையிட்டார்களோ, அதே போல அவர் ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது அவர் பிதாவின் சித்தத்திற்காக அவர் தன்னை மரிப்பதற்கு ஒப்பு கொடுத்ததுதான் அந்த ஞானஸ்நானம். அதனால்தான் அவர் சொல்வார், பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக இப்பொழுது என்னை விடு, சரீரத்தில் நீதியை நிறைவேற்ற வேண்டியது அவசியம் என்று சொல்லுகிறார்.
அது சொல்லி ஞானஸ்நானம் எடுத்த மூன்றாவது வருடத்திலே பஸ்கா தினத்தன்று இயேசு கிறிஸ்து உயிருள்ள தேவ ஆட்டுக்குட்டியாக அவர் சிலுவையிலே அடிக்கப்படுகின்றார். இதுதான் நாம் கொண்டாடுகிறதான இயேசு கிறிஸ்துனுடைய மரணம், உயிர்த்தெழுதல் உடைய மிக முக்கியமான காரியம். ஆனா சித்திரை ஒன்னாம் தேதி, அதாவது ஆபிப் மாதம் ஒன்னாம் தேதி இயேசு பிறந்தார்னா தமிழனுடைய நாள் படி எப்போ பிறந்திருக்கணும்? சித்திரை ஒண்ணு இல்லையா? தமிழர் வருட பிறப்பு. பிறந்த அன்னைக்கு தான் மரிச்சிட்டார். அதே நாள் அதே நாள் மரித்திருக்கிறார். அப்போ மரித்த இயேசு கிறிஸ்துவை நினைத்து நீங்க அழுவீங்களா? பிறந்த இயேசு கிறிஸ்துவை நினைச்சு நீங்க கொண்டாடுவீங்களா? பிரச்சனை என்ன? ஆதிகால அப்போஸ்தலர் சபை உடைய காரணம் என்ன? என்னன்னா இயேசு பிறப்பும் இறப்பும் ஒரே நாளுங்கிறதுனா அதை அவங்க யாரும் முக்கியத்துவம் படுத்தல. அன்னைக்கு வந்து வேதனையான நாள், இது வந்து தேவ சித்தமான நாள்னு சொல்லி எல்லாம் தவம் பண்ணிட்டு இருந்தாங்க, எல்லாம் தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கொண்டாட்டமை மாற்றுவதற்காக இதை பிரிச்சுட்டாங்க. பிரிச்சு முப்பத்தி மூன்று ஒரு அரை வருஷத்தை கூட்டி மக்களை ஏமாத்தி இடையர்கள் வந்து குளிர் காஞ்சிட்டு இருந்த நாளில் தான் இயேசு பிறந்த ஒரு மாய்மாலத்தை உண்டாக்கி, ஏங்க அவங்க இஸ்ரேல் தேசத்துல முன்னூத்தி அறுபது நாள் குளிர் காஞ்சிட்டு தான் அவங்க இருப்பாங்க. அதுல வெயில் காலம் தான் அவங்க குளிர் காயறது வெளியே, குளிர் காலத்துல குளிர் காய முடியாது. இதுவே தெரியாம நம்ம இவ்வளவு நாள் தமிழ்நாட்டில் இருக்கிறோம். இதே வேதனையான காரியம் இல்லையா? தமிழ்நாட்டு கிளைமேட்டெல்லாம் யூத கிளைமேட்டை நம்ம மாற்ற முடியுமா? யோசிக்க வேண்டும், நல்லா கவனிக்க வேண்டும். ஆரம்பத்தில் முடிவு இயேசுவின் பிறப்பில்தான் இயேசு மரித்தார். பிறந்த தேதியும் மரித்த தேதியும் ஒன்றே. ஆகையினால்தான் எல்லாரும் வந்து பாருங்க, இயேசு கிறிஸ்து பிறந்த நாள்னா டிசம்பர் இருபத்தஞ்சு சொல்றாங்க. ஆனா இறந்த நாளைக்கு ஏன் சொல்லல? குட் ஃப்ரைடேன்னு சொல்லிட்டாங்க, வெள்ளிக்கிழமைண்டு. அங்க ஒரு சதி இருக்கு. இப்ப நம்ம பிள்ளைகள் பிறந்துன்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைகளுக்கு இந்த நாள், இப்ப இந்த கிழமை பிறந்தாங்கன்னு சொல்லுவாங்களா, இந்த நாள் பிறந்தாங்கன்னு சொல்லுவாங்களா? நாளை தானே சொல்லுவோம், கிழமை சொல்ல மாட்டோம் இல்லையா? அப்ப இயேசுவோட இறந்த நாள் மட்டும் ஏன் கிழமையா மாறிச்சு? அப்ப சதி வேலைன்னு புரிந்து கொள்ளணும். இதெல்லாம் தவறான உபதேசங்கள் உள்ள வந்ததுனால, அதை நிரூபிக்க முடியாமல் போனதுனால, அதை ப்ரூவ் பண்றதுக்காக இப்படி எல்லாம் ஃபார்மாலிட்டி கொண்டு வந்துட்டாங்க. அப்போ என்ன நடந்திருக்குன்னா நல்லா கவனிக்கணும். இயேசு பிறந்ததும் மரித்ததும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி நடந்ததினால் இந்த ஒன்றாம் தேதி உலகத்துல யாருமே திரும்பி பார்க்க கூடாதுன்னு சொல்லி நயவஞ்சகமான சில பேர் இந்த நாளை உலகத்தில் முட்டாள் தினம் என்று அறிவித்தார்கள்.
வேதனையான விஷயம், வேதனையான விஷயம். பஸ்கா அனுசரிக்கிறவர்கள், இயேசுவின் பிறப்பையும் மரணத்தையும் அனுசரிக்கிறவர்கள், ஏப்ரல் ஒன்றாம் தேதியை நீங்கள் முட்டாள்கள் தினம் என்று கருதவே கூடாது. ஒரு கிறிஸ்தவன் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முட்டாள் தினம் என்று கொண்டாடினால், இந்த சத்தியத்தை கேட்ட பின்பு பரலோகம் போவது அரிது, ரொம்ப கஷ்டம். சத்தியத்தை அறிந்த பின்பு சத்தியத்தை விட்டு மாறுறது அது முள்ளு மேல அல்ல, கத்தி மேல நடக்கிற மாதிரி, நெருப்புக்கு மேல நடக்கிற மாதிரி. சத்தியத்தை அறிய அறிய சத்தியத்துக்காக நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். நயவஞ்சகமான சில பாதகர்கள் ஏப்ரல் ஒன்றாம் தேதியை முட்டாள்கள் தினம் என்று சொல்லி, இயேசு பிறந்ததும் மரித்ததும் முட்டாள்தனமானது என்று சொல்லி அவன் அறிக்கையிடும் பொழுது, இனி கிறிஸ்துல நாமும் அதை ஃபூலிஷ் டே என்று சொல்லி ஏப்ரல் ஃபூல் ஏப்ரல் பதினஞ்சு நையாண்டி பண்ணி கொண்டு சிரித்து கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கிறோமே. நீங்கள் மனம் மாறுங்கள், சத்தியத்தை அறியுங்கள். எவ்வளோ சத்தியங்கள் இருக்கிறது. ஒரு கேள்வியும் சாதாரண கேள்வி கிடையாதுங்க. நீங்க எல்லாம் வர வேண்டும், சத்தியத்தை இன்னும் அறிய வேண்டும். சத்தியத்திற்காக நாங்கள் ஒப்பு கொடுப்போம், சத்தியத்திற்காக நாங்கள் வாழுவோம், சத்தியத்தை நிற்போம் என்கிறவர்கள் மே முப்பதாம் தேதி நம்ம இடத்துல வாருங்கள், நம்ம பேசுவோம். புதிய ராஜ்யத்தை, தேவனுடைய ராஜ்யத்தை சத்திய மார்க்க தியான பயிற்சி மயமாய் மாற்றி உலகத்திலே யாரும் இதுவரை செய்ய முடியாத ஒரு காரியத்தை, சீடர்களை உருவாக்குகிறதான காரியம், இயேசுவுக்கு சீடர்களை உருவாக்குகிற காரியத்தை நாம் இணைந்து செய்வோம். உங்கள் ஒவ்வொருவரையும் நான் எதிர்பார்க்கிறேன். என்னுடைய personal number nine double four zero double five eight seven double zero. தேவைப்பட்டால் ஒழிய வாட்ஸ்அப்பில் மாத்திரமே வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏப்ரல் ஒன்றாம் தேதி, அடுத்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி என்னோடு நீங்கள் இயேசுவின் பிறப்பையும் மரணத்தையும் நீங்கள் தியானித்து உபவாசம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், இதை ஞாபகத்தில் வைத்து முன்னே சொல்லுங்கள். நாம் அடுத்த வருடத்திலே இணைந்து இந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி இருபத்தி நாலு மணிக்கு எங்கும் செல்லாமல் நாம் ஒரு இடத்தில் கூடியிருந்து ஜெபத்தோடு முன் செல்வோம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஜெபியுங்கள், சத்தியத்தை கற்றுக்கொள்ளுங்கள், கற்றுக்கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord. Amen. God bless you. மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.